நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான காங்கேயம் நாட்டு மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு மயிலை டைப்பில் ஒரு காங்கேயம் இன மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு சினைத்தன்மைன்னு பார்த்துட்டிங்கன்னா நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. அதிகபட்சமாக கன்று போடுறதுக்கு ஒரு பதினைந்து நாள் பக்கமாக டைம் எடுக்குங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு நாளைக்கு வந்து ஐந்து லிட்டர் கறவை கறந்த மாடுங்க. இந்த இரண்டாம் ஈத்துலேயுமே ஐந்து லிட்டர்லேருந்து ஐந்து லிட்டருக்கு மேல் கறவை வந்து எதிர்பார்க்கலாங்க. குணத்தில் எந்த வித பிரச்சனையும் கிடையாதுங்க. சுழியுமே வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு வந்து கால் அணைச்சும் கறக்கலாங்க, கால் அணைக்காமல் கூட கறக்கலாங்க. எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. ஐந்து லிட்டர் கறவை வந்து தலையத்திலே கறந்த மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரிச்சு கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனையோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.